இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. யாரை பற்றி சொல்லி இருக்கிறது? புது சிருஷ்டின்னு சொன்னா இது கொஞ்சம் புரிஞ்சு என்ன நடந்தது, இந்த உள்ளான மனிதனில் என்ன நடந்தது என்பதை குறித்து கொஞ்சம் சில விளக்கங்களை நான் கொடுக்க விரும்புகிறேன். ஏன்னா இதை நல்லா புரிந்து கொள்ளணும். ரட்சிக்கப்பட்டவர்கள் அநேகர் கிறிஸ்தவ மார்க்கத்திலிருந்து வந்தவங்களுக்கே இது விளங்குறது இல்லை பாருங்க. இன்னும் அதுலேருந்து வராதவங்களுக்கு இன்னும் எவ்வளவு இதாக இருக்கும் பாருங்க. ஆனாலும் எல்லாருக்கும் சொல்லுகிறேன், இதை நிச்சயமாக விளங்கிக் கொள்கிறது ரொம்ப அவசியம். வேதம் சொல்லுகிறது, அவர் நம்முடைய பதிலாளாக, நமக்கு பதிலாக அவர் மரித்தார். ஆஸ் அவர் சப்ஸ்டிடியூட் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்காக சொன்னா நான் மரிக்க வேண்டியதாங்க, நான் தான் பாவி, நான் மரிக்க வேண்டியது. ஆனா எனக்கு பதிலாக என்னுடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு அவர் கல்வாரி சிலுவையில மரித்தார். இதுதான் கல்வாரி சிலுவையில் நடந்தது. அப்ப நான் பாவின்னா நான் எந்த நிலையில இருந்தேன்? தேவனை விட்டு துண்டிக்கப்பட்ட நிலையில இருந்தேன். கல்வாரி சிலுவையில தொங்கின அவர் அந்த சனப்பொழுதிலே என்னுடைய பாவத்தை சுமந்த மாத்திரத்திலே தேவன் தம்முடைய முகத்தை அவரை விட்டு திருப்பி கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. இவர் கதறுகிறார், என் தேவனே, என் தேவனே, என்னை ஏன் கைவிட்டீர் என்று கத்துகிறார். தேவன் முகத்தை திருப்பி கொண்டார். ஏன் திருப்பி கொண்டார்? இனி ஒருபோதும் எந்த மனுஷனுக்கும் தன்னுடைய முகத்தை அவர் திருப்பிக் கொள்வதில்லை. இயேசு ஒருவருக்கு மட்டும்தான் திருப்பினார். அவர் இயேசுவை விட்டு முகத்தை திருப்பினது எதற்காக? அவர் பாவங்களை சுமந்து தீர்த்த பிறகு உங்களை நீதிமான் என்று அறிவித்து விட்டு அதன் பிறகு எல்லா நேரத்திலும் எல்லா காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் ஒருபோதும் உங்களை விட்டு விலகாதவராய், உங்களை கைவிடாதவராய், உங்களை நோக்கி பார்க்கிறவராய், இரக்கத்தோடும் மன உருக்கத்தோடும் பார்க்கிறவராய் இருக்கும்படியாக தான் தன்னுடைய முகத்தை அன்றைக்கு அவரிடத்திலிருந்து மட்டுமே திருப்பிக் கொண்டார். இதுதான் கல்வாரி சிலுவையில் நடந்தது பாருங்க. அப்ப கல்வாரி சிலுவையில் இது நடக்கும்போது ஒவ்வொரு படியிலும் பாருங்க, தேவன் ஒன்றை சொல்லுகிறார். அவர் உயிரோடு எழுப்பும் போது பாருங்கள், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13ஆம் அதிகாரம். ஏன்னா எப்பவுமே தேவன் சொல்லி செய்கிறவர் தான். வெளிச்சம் உண்டாகிறதுன்னு சொல்றாரு, வெளிச்சம் உண்டாகிறது. எல்லாத்தையும் அப்படிதான் சிருஷ்டித்தார். நான் சொல்றேன், மனுஷனை கூட வெறும் சும்மா ஊதுனாருன்னு நான் நினைக்கல. உண்மையாகவே ஜீவனை பெற்றுக்கொள், தேவனுடைய சாயலில் இருக்கிற மனுஷனாய் இரு என்று ஏதோ சொல்லியிருப்பார் தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் மனுஷன் ஆனான், ஜீவ ஆத்மாவானான்னு சொன்னா தேவன் கட்டளையிட அது ஆயிற்று என்று தான் நான் நம்புகிறேன். ஏன்னா அதுதான் தேவனுடைய பாலிசி, அதுதான் பிரின்சிபல், அதுதான் அவருடைய முறை. அதை இந்த இடத்துல நான் உறுதிப்படுத்துகிறேன் பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம்.
நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று இரண்டாம் சங்கீதத்தில் எழுதியிருக்கிறபடியே இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளி தந்த வாக்குத்தத்தத்தை அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைவேற்றினார் என்று நாங்களும் உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம். அதாவது நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று எப்ப சொன்னாரு? இயேசுவை எழுப்பின போது சொன்னார். அதான் சொல்லியிருக்குது, ஜெனிப்பித்தேன் என்று இரண்டாம் சங்கீதத்தில் எழுதியிருக்கிறபடியே இயேசுவை எழுப்பினதுனாலே. அப்ப என்ன அர்த்தம்? இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பும் போது இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று சொல்லி எழுப்புகிறாராம். இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன், இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன்றது வந்து அன்னைக்கு தான் அவர் பிறந்தாருன்னு இல்லை. அவர் பிறந்தது அன்னைக்கு அல்ல, இந்த உலகத்தில் வந்து மரியாள் வயிற்றுல பிறந்தது வேற ஒரு தினம். அப்ப உயிர்த்தெழுதல் அன்னைக்கு இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன் ஏன் சொல்கிறார்? அன்றைக்கு எப்படி இயேசு பிறந்தார்? எந்த விதத்தில் அவர் அன்றைக்கு பிறந்தார்? நான் சொல்லுகிறேன், பாவத்தை சுமந்தவராகி நம்முடைய ஸ்தானத்தை அவர் எடுத்துக்கொண்டு நம்மை போலாகி பாவத்தை தன்மேல் சுமந்து கொண்டு அங்க மரித்தார் பாருங்க. அப்ப நம்மை போல் ஆகிவிட்டார். நம்மை போல் ஆனதிலிருந்து அவர் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டார். நம்மை போல் ஆகி பாவத்திலே நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படி அவர் ஆகிவிட்டதினாலே இப்பொழுது என்ன பண்ணுகிறார்? மறுபடியும் அவர் சிருஷ்டிக்கப்படுகிறார். புதிதாய் சிருஷ்டிக்கப்பட்டவர்களே முதலாவது அவர், முதலாம் நபர் அவர். திருப்போம், வெளிப்படுத்தல் 1 அதை உறுதிப்படுத்துகிறது. வெளிப்படுத்தல் 1:5, உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. பாருங்க, இங்க இயேசுவை பற்றி எப்படி வர்ணிக்கிறதுன்னு பாருங்க. உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதல் பிறந்தவரும். எல்லாம் சொல்லுங்க, மரித்தோரிலிருந்து முதல் பிறந்தவர். சரி, மரித்தோரிலிருந்து முதல் பிறந்தவர்னா என்ன? இவர் தான் மரித்தவர்லேயே முதல்ல உயிரோடு எழுந்தவரா? அந்த அர்த்தத்தில் சொல்லப்படவில்லை. ஏனென்றால் மற்றவங்களாம் உயிரோடு எழுந்திருக்கிறாங்க மரித்து. மரித்தோரிலே முதற் பிறந்தவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அர்த்தம் என்ன? ஒரு வேத மொழிபெயர்ப்பு, ஆங்கில மொழிபெயர்ப்பு இப்படி சொல்லுகிறது, He is the first one to be born again. இப்படியே சொல்லியிருக்குது. He is the first one to be born again. Born again பதம் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க? மறுபடியும் பிறக்கிறது என்று. நிக்கொதேமுவை பார்த்து இயேசு சொன்னார், நீ மறுபடியும் பிறக்க வேணும் என்று சொல்லி. இந்த மறுபடியும் பிறந்தவர்களே முதற் பேரானவர் இவர் அப்படின்னு ஒரு வேத மொழிபெயர்ப்பு இதை மொழிபெயர்க்கிறது. மரித்தோரிலே முதற் பேரானவர், மரித்தோரிலிருந்து எழுந்தவர்களே அல்லது மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவர் என்று சொல்லியிருக்குது. அது வந்து வெறும் மரித்ததிலிருந்து எழுந்தவர்கள் அல்ல, ஆவிக்குரிய விதத்தில் மரித்து மறுபடியும் பிறந்தவர்களே இவர் முதற் பேரானவர். எத்தனை பேருக்கு வழங்குது இப்போ?
சரீரப்பிரமா மரித்து நிறைய பேர் எழுந்திருக்கிறாங்க. ஆனால் ஆவிக்குரியபடி செத்தவர்கள் எல்லாம் மனுவருக்குமே செத்து தான் கிடக்குது ஆவிக்குரிய விதத்தில். அதுல முதல் பிறந்தவர் யார்? இயேசு. ஏன் அவர் முதல்ல பிறக்க வேண்டியதா இருந்துச்சு? ஏன் அவர் மறுபடியும் பிறக்க வேண்டியதா இருந்தது? ஏனென்றால் கல்வாரி சிலுவையிலே நம்முடைய பாவத்தை சுமந்த அந்த மாத்திரத்திலே, அந்த க்ஷண பொழுதிலே அவர் பாவமானார். ஆகவே அவர் மறுபடியும் பிறக்க வேண்டியதா இருந்தது. அவர் மறுபடியும் பிறந்தவர்களே முதற் பேரானவர். ஹலோ, கொஞ்சம் யோசித்து பாருங்க. அதனாலதான் சுவிசேஷங்களுக்கு பிறகு சுவிசேஷங்கள்லாம் அவர் எப்படி அழைக்கப்படுகிறார்? அவர் ஒரே பேரான தேவனுடைய குமாரன், தேவனுடைய ஒரே பேரான குமாரன். அவர் உயிரோடு எழுப்பப்பட்ட பிறகு அப்படி அழைக்கப்படுவதில்லை. அவர் முதற் பேரானவர். மறுபடியும் பிறந்தவரிலே முதற் பேரானவர். ஒரே குமாரன் கிடையாது, இப்போ நிறைய குமாரர்கள் குமாரத்திகள் இன்றைக்கு உண்டு. அதனால அதுல ஃபர்ஸ்ட் அவர்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கையிலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் இவர் வந்து first born, not only begotten son. அந்த ஒரே பேரானவர் என்கிற பெயர் போய் இப்பொழுது முதற் பேரானவர் என்ற பெயர் நிலைத்து விட்டது. முதற் பேரானவர் என்று சொன்னால் நீங்கள்லாம் அதற்கு பின்னாலே வந்தவர்கள், நாமெல்லாம் அவருக்கு பின்னாலே வந்தவர்கள். அப்ப தேவன் நம்ம எப்படி பார்க்கிறார் பாருங்க. அப்ப முதற் பேரானவர் சொன்னா மரித்தவர்கள் மத்தியில முதலாவது பிறந்தவர், மறுபடியும் பிறந்தவர். ஆவிக்குரிய விதத்தில் மரித்தவர்கள். இவரும் ஆவிக்குரிய விதத்திலே மரித்தவரானார் கல்வாரி சிலுவையிலே. ஆவிக்குரிய விதத்தில் நம்முடைய பாவங்களை சுமந்தபடினாலே, நம்முடைய சாபங்களை சுமந்தபடியாலே, நமக்காக சாபமானபடினாலே, நமக்காக ஆவிக்குரியபடி மரித்தவரானார் அங்கே. அதிலிருந்து மறுபடியும் பிறப்பிக்கப்பட்டார் அவர். அந்த பிறப்பிக்கும் போது நல்லா கவனிங்க, அந்த சிருஷ்டிக்கும் போது, அதாவது ஆவிக்குரியபடி செத்து கிடந்த, பாவத்திலே செத்து கிடந்த, நம்முடைய சாபத்தை சுமந்து செத்தவராக எண்ணப்பட்ட இயேசுவை மறுபடியும் பிறக்க செய்யும் போதுதான் தேவன் என்ன சொல்லுகிறார்? நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை, நான் சொல்லுகிறேன். எப்படி இயேசு மறுபடியும் பிறந்தார்? அவர் மறுபடியும் பிறக்கிற அந்த வினாடியிலே இந்த சிருஷ்டிப்பை கவனிங்க. எப்படி அவர் புது சிருஷ்டி ஆனார், எப்படி அவர் மறுபடியும் பிறந்தார்? மறுபடியும் பிறந்த நேரம் தான் புது சிருஷ்டிப்பானது. முதலாவது புது சிருஷ்டிப்பு, முதலாவது ஒரு மனிதன் புதிய சிருஷ்டியாய் இருப்பார் என்றால் அவர் இயேசு கிறிஸ்து தான். இந்த உலகத்திலே பாவமற்றவராய் வந்தார், பாவமற்றவராய் வாழ்ந்தார். கல்வாரி சிலுவையிலே பாவமானார். பாவமானபடினால் அவர் மறுபடியும் பிறக்க வேண்டியதாயிற்று. அந்த மறுபடியும் பிறந்தவர்கள் அவர் முதற் பேரானவர். ஆகவே புது சிருஷ்டிகள் என்று ஒரு இனம் இருக்கிறது இப்பொழுது. எத்தனை பேர் புது சிருஷ்டிகள்? இந்த இனத்துக்கெல்லாம் தலைவர் அவர், இந்த இனத்துக்கெல்லாம் முன்னோடி அவர், அவர்தான் முதற் பேரானவர். அவர் மறுபடியும் பிறந்த போது அல்லது புது சிருஷ்டியாக்கப்பட்ட போது அந்த சிருஷ்டிப்பு எப்படி நடந்தது என்பதை கவனியுங்கள். எப்படி நடந்தது? அந்த சிருஷ்டிப்பு சும்மா நடக்கல, சும்மா ஊதி உண்டாக்கல. அவர் சொல்லுகிறார், நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன் என்று தேவன் சொல்லுகிறார். நல்லா கவனிங்க.
அப்ப இயேசு எங்க இருக்கிறாரு? வேதம் சொல்லுகிறது, கல்வாரி சிலுவையில மரித்த இயேசு பாவத்திலே மரித்தார். நம்முடைய ஸ்தானத்தை ஏற்றுக்கொண்டு நம்மை போல மரித்தார். பாவத்தின் தண்டனைகளை பெற்று சபிக்கப்பட்ட நிலையில அங்கே ஜீவனை விடுகிறார். அப்புறம் அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார், வாசிக்க நேரம் இல்லை, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில், அவருடைய ஆவி பாதாளத்துக்கு சென்றது. வாசித்து பாருங்க, அதை பாதாளத்துக்கு அவருடைய ஆவி சென்றது. அங்கே பிசாசுகள் எல்லாம் ஒரு கொண்டாட்டம் வச்சிருந்தாங்க, பெரிய பார்ட்டி நடக்குது. இந்த ஆள் தான் ஏன் எல்லா பிசாசையும் துரத்திக்கிட்டு இருந்தார். அங்கே பெரிய உபத்திரமா இருந்துச்சு இவரால். இவரை கடைசியில் காட்டி கொடுத்து இவரை பொய் சாட்சி சொல்லி எல்லாம் பண்ணி கடைசியில் சிலுவையிலையும் அரைஞ்சாச்சு. ஆளை செத்து இங்கே கொண்டாரம் கொண்டாந்தாச்சு. ஒரு பாவியை போல நரகத்துக்கு வருகிற பாவியை போல. அவர் நரகத்துக்கு ஏன் போனார்னா, நான் போக வேண்டிய நரகம் எனக்கு பதிலாக அவர் அங்கேயும் போய் அதையும் அனுபவிச்சு முடிச்சுட்டு வந்துடுறாரு. நான் போக வேண்டாம் என்பதற்காக. இருங்க, ஒரு ஆள் கூட இங்கே நரகத்துக்கு போகக்கூடாது என்பதுதான் தேவனுடைய சித்தம். அதனால அவர் கல்வாரி சிலுவையிலுடைய பாவத்தை சுமந்தது மட்டுமல்ல, நரகம் வரைக்கும் போய் என்னுடைய நரகத்தை தான் ஏற்றுக்கொண்டு அதையும் அவரே அனுபவிச்சுட்டு என்னை அதிலிருந்து விடுதலையாக்கும்படியாக பாதாளம் வரைக்கும் சென்றார் என்று பேதுரு சொல்லுகிறார். பாதாளத்துக்கு சென்றார். அங்கே பிசாசுகள் கொண்டாடுகின்றன. ஆனால் மூன்றாம் நாளிலே, ரெடியா இருக்கிறீங்களா? மூன்றாம் நாளிலே இந்த கொண்டாட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டப்படுகிறது. இவர் செய்து முடித்தது போதும் என்று தேவன் அங்கே திட்டமிடுகிறார். எல்லாம் பண்ணியாச்சு. அங்கே கல்வாரி சிலுவையில எல்லாம் செஞ்சு முடிஞ்சது. அப்புறம் பாதாள வரைக்கும் செய்து நரகத்தை கூட அனுபவிச்சு முடிச்சாச்சு. இன்னும் அவ்வளவுதான். இவர் எதுக்காக வந்தாரு? தேவகுமாரன், இவர் ஜீவாதிபதி, இவரை கொல்ல முடியாது, இவர் ஜீவனை கொடுத்தார் இல்லையா? இவர் வந்து வந்து செத்து அப்படியே கல்லறையில் கிடக்கிறதுக்காக வரல இயேசு. ஒரு வேலையை செஞ்சு முடிச்சுட்டு திருப்பி பிதாவினத்துல போக போறாரு. அவரு ஏதோ தோல்வியில சாகலாங்க, முடியாம சாகல, யாரும் அடிச்சு போட்டாங்கன்னு சாகல, பலியாக சாகிறார். செத்து முடிச்சு 3 நாள் அந்த பாதாளத்துல இருந்து விட்டு பிறகு திரும்ப எழுப்பப்பட்டு பிதாவின் வலது பாகத்துக்கு சென்று அங்க வீற்றிருக்க போகிறார். அதுக்காக தான் வந்திருக்கிறார். இதுதான் தேவனுடைய திட்டம். அந்த மூன்றாம் நாளிலே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகிறது. தேவனுடைய வார்த்தையை பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், விசுவாசத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் சொல்லுகிறேன், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னார். வெளிச்சம் எங்கும் உண்டாயிற்று. அதே தேவன் இந்த நரகத்தில் இருக்கிற பாதாளத்தில் இருக்கிற இயேசு மூன்றாம் நாளிலே அந்த இடத்திலே பிசாசு ஆவிகள் கொண்டாடி கொண்டிருக்கின்றன, அவரை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கின்றன, அவரை அங்கே சிறைப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கின்றன. அங்கிருந்து ஒரு சத்தம் உண்டாகிறது, நீர் என்னுடைய குமாரன். முகத்தை திருப்பி கொண்ட அதே தேவன் இவரை பார்த்து முகத்தை திருப்பி கொண்டு பார்க்க மாட்டேன் என்று இவரை மறிக்க விட்ட அதே தேவன். தேவதூதர்லாம் பார்த்து இருந்திருப்பாங்க, என்ன இந்த தேவன் இப்படி விட்டாரு, குமாரனை கைவிட்டாரு, ஒண்ணுமே செய்ய மாட்டார், இவர் கதர் கதர்னு கதறாரு, அவர் ஒன்றும் திரும்பி கூட அவங்களுக்கு விளங்கல என்ன நடக்குதுன்னு. அதனால்தான் எபேசியர் 3 சொல்லப்பட்டிருக்கிறது, இன்றைக்கு நான் பிரசங்கம் பண்ணும்போது தேவதூதர் உற்று நோக்குகிறார்களாம். ஏன்? அதுக்குரிய விளக்கங்களை இன்னைக்கு நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். இங்கே ஒரு ஆடியன்ஸ் இருக்கு, வெளியே ஒரு ஆடியன்ஸ் இருக்குது, அங்கே மேலே ஒரு பெரிய ஆடியன்ஸ் இருக்குது, இதை விட பெரிய ஆடியன்ஸ், கோடான கோடி தூரம் இருக்கிறது.
ஆச்சரியத்தோடு இந்த பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் வந்தாங்க, இவர் பிறந்த உடனே சொன்னாங்க, கூடயே போனாங்க, கல்லறையில கூட நின்று அவர் இங்கே இல்லை உயிரோடு எழுந்துட்டாருன்னு சொன்னாங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னே விளங்கலை. அதை விளங்கி கொள்ள வேண்டும் என்றால் ஏஎஃப்டியில் சண்டே மார்னிங் அட்டன் பண்றாங்க அவங்கெல்லாம். இங்கே தான் விளக்கி சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால அவங்கெல்லாம் அட்டன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் நான் உங்களுக்கு மட்டும் பிரசங்கம் பண்ணல, உலகத்திலே ஒரு பெரிய க்ரௌடுக்கு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன். பெரிய பால்கனி க்ரௌடு இருக்குதுங்க, உங்களுக்கு தெரியாத பால்கனி ஒன்று இருக்கிறது. உண்மையாக தான் சொல்றேன். 3ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க, எபேசியர்ல இதெல்லாம் இருக்குது. அப்ப பாருங்க, இயேசு அங்க பாதாளத்தில் கிடக்கிறார். 3ஆம் நாளிலே ஒரு சத்தம் வானத்திலிருந்து கேட்கிறது, நீர் என்னுடைய குமாரன், வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்ன அதே சத்தம், வல்லமையுள்ள தேவனுடைய சத்தம். மலைகள் கூட நடுங்கும் இந்த சத்தத்தை கேட்டால், பிசாசுகள் நடுங்குகின்றன. இந்த சத்தம் வானத்திலிருந்து தொனிக்கிறது, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று சொன்னவுடன் சங்கிலிகள் முறிந்தன, பிசாசின் வல்லமைகள் ஒன்றுமில்லாமல் ஆயின. கொலோசெயர் 2:15 சொல்லப்பட்டிருக்கிறது, அங்கே எல்லா துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்க கோலமாக்கி சிலுவையிலே அவைகளின் பேரிலே வெற்றி சிறந்தார் என்று. எல்லாம் பிடிச்சி அமைக்க வச்சுக்கிட்டு இவர் போக முடியாது, தப்பவே முடியாது, அவ்வளவுதான் நினைச்சிட்டு இருந்தது. ஆனா அங்கிருந்து ஒரு வார்த்தை வந்தது பாருங்க, நீர் என்னுடைய குமாரன்னு சொன்ன உடனே அவர் இவரை பார்க்க, இவர் அவரை பார்க்க, அந்த சத்தம் பாதாளத்திலே நரகத்திலே ஒலித்த உடனேயே எல்லா வல்லமைகளும் சங்கிலிகளும் ஒன்றுமில்லாமற் போயின. அந்த வார்த்தை அவரை உயிரோடு எழுப்பினது என்று நான் சொல்லுகிறேன். அந்த வார்த்தை பாதாளத்திலிருந்து அவரை வெளியே கொண்டு வந்தது. அந்த வார்த்தை பிசாசின் சகல பிடிகளிலிருந்து அவரை விடுதலை ஆக்கிறது. இயேசு உயிரோடு எழுந்து மேலே ஏறி வந்தார். கல்லறையிலே தன்னுடைய சரீரத்தை பெற்றவராக, கல்லை யாரும் புரட்டி போட அவசியமே இல்லை. இவர் வந்தார். புரட்டி போட்டது ஏன் புரட்டி போட்டாங்க? அவர் வெளியே வர்றதுக்காக இல்லை, நீங்க உள்ள போறதுக்காக, பார்க்கறதுக்காக. வர்றவங்க பார்க்க வேணாமா? அவர் வெளியே வந்துருவாருங்க எப்படியும். ஆனா வர்ற ஆளுங்க, தேடிட்டு வர்ற ஆளுங்க உள்ள போய் பார்க்கணுமே, அதுக்காக தான் கல்லறையை புரட்டுறாங்க. தேவதூதர்கள் வெளியே வந்து விட்டார். எது அவரை வெளியே கொண்டு வந்தது? வார்த்தை. ஹலோ, நீர் என்னுடைய குமாரன் என்கிற அந்த ஒரு வார்த்தை அங்கே பாதாளத்தில் தொனித்தவுடன் அவ்வளவு பாதாளமும் அலங்கோலமாயிற்று. வெளியரங்க கோலமாக்கி அவைகளை வெட்கப்படுத்தி அவைகளை தோற்கடித்து வெற்றி சிறந்து வெளியே வந்தார் இயேசு.
வார்த்தை. புது சிருஷ்டிப்பு எப்படி உண்டாயிற்று? வார்த்தை. பாவமாகி சாபமாகி நமக்காக மரித்த இயேசு, நம்மை போலாகி மரித்தவர் எப்படி மறுபடியும் பிறந்தோரில் முதற் பேரானவராக மாறினார்? எப்போ அவர் மறுபடியும் பிறந்தார்? எப்படி அவர் மறுபடியும் பிறந்தார்? எப்படி அவர் புது சிருஷ்டிப்பானார்? தேவன் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன் சொன்னார். பாருங்க, சொன்ன மாத்திரத்துல அவர் மறுபடியும் பிறந்துட்டார். அவருடைய நீதி அவருக்கு திரும்ப கொடுக்கப்பட்டது. அவருடைய தகுதி அவருக்கு திரும்ப கொடுக்கப்பட்டது. இனிமே பிசாசுகள் அவர் மீது வல்லமை செலுத்த முடியவில்லை, ஆதிக்கம் செலுத்த முடியவில்லை, பிடித்து வைத்திருக்க முடியவில்லை. இருக்கீங்களா? அதுதான் இதனுடைய விளக்கம். அப்ப நான் சொல்லுகிறேன், புதிய சிருஷ்டிப்பிலே மறுபடியும் பிறந்த அல்லது புது சிருஷ்டிப்பானவர்களிலே முதற் பேரானவர் யார்? இயேசு. எப்படி அவர் புது சிருஷ்டிப்பானார்? வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டானது, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன். இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன்னு சொன்னோன்னு அவர் உயிர் பெற்று எழுந்து வந்தார். அதுபோலவே நான் சொல்லுகிறேன், ஆதியிலே தேவன் மனுஷனை உண்டாக்கின போதும் அவர் அதான் சொல்லியிருப்பார் நினைக்கிறேன், இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன். ஏதோ ஒன்று சொல்லி தான் அவன் வர்றான். ஏன்னா வார்த்தையின்படி தான் எல்லாம் செய்கிறார் தேவன், வார்த்தையில தான் எல்லாம் செய்கிறார். சரீரத்துக்கு வடிவமைத்து விட்டு அவன் மேல் ஊதினார். கண்டிப்பா சொல்லியிருப்பார், இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன், இன்று தேவ சாயலில் இருக்கிற மனுஷனாய் இருப்பாயாக. அவன் உருவாகிறான். புது சிருஷ்டிப்பில் மறுபடியும் அவனை உருவாக்க நினைக்கும் போது அதான் செய்கிறார், இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன். இது ரெண்டாவது சிருஷ்டிப்பு, இது புது சிருஷ்டிப்பு. பழையவெல்லாம் ஒளிந்து போயின, இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன். பாவ சாபங்களை சுமந்து சாபமானாய், ஆனால் அதெல்லாம் ஒளிந்து போயிற்று, இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன். இருக்கீங்களா? எத்தனை பேர் இருக்கீங்க? கூடயே வர்றீங்களா? சரி, இதெல்லாம் கவனிக்கணும். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான காரியங்கள். இதெல்லாம் புரிந்து கொள்ளும்போது வாழ்க்கையில பெரிய உறுதி உண்டாகிறது இருதயத்தில். இதெல்லாம் புரிந்து கொள்ளும்போது என்ன நடந்திருக்கிறது. நான் சொல்லுகிறேன், அவரை மட்டும் சொல்லவில்லை இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன் என்று, நீங்கள் எப்படி மறுபடியும் பிறந்தீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் திருப்போம். 1 பேதுரு, நீங்க எப்படி மறுபடியும் பிறந்தீங்க? 1 பேதுரு 1ஆம் அதிகாரம், வித்தியாசம் இல்லை பாருங்க. 23ஆம் வசனம், அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமாகிய தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டீர்களே. எப்படி ஜெனிப்பிக்கப்பட்டீர்கள்? நான் சொல்லுகிறேன், நீங்களும் நானும் மறுபடியும் பிறந்த அன்றைக்கு தேவன் வார்த்தை சொல்லிட்டாரு, இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன். அன்றைக்கு இயேசுவை பார்த்து சொன்னார் பாருங்க, அது முதற் பேரானவரை பார்த்து. அதன் பிறகு எல்லாருக்கும் அது பொருந்தும். இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன் என்பது தேவனுடைய வார்த்தை. அந்த அழிவில்லாத தேவனுடைய வார்த்தையாகிய அதிலிருந்து நாம் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம். எல்லாம் சொல்லுங்க, நான் தேவனுடைய அழிவில்லாத வித்தாகிய வசனத்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறேன். மரணத்திலிருந்து, பாதாளத்திலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து ஒரு வார்த்தையை சொல்லி விடுவித்து மேலே கொண்டு வந்தாரே, அதே வார்த்தை தான் உங்களையும் பிசாசின் பிடியிலிருந்து பாவத்தின் பிடியிலிருந்து விடுவித்து சங்கிலியில அறுத்து போட்டு உங்களை பழையவெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாயிருக்கிறான் என்று சொல்லுகிற வார்த்தை உங்களுக்கு பொருந்தும். அவரை இன்று நான் உனக்கு ஜெனிப்பித்தேன்னு சொன்னார் இல்லையா? அப்ப அவருக்குள் நான் இருக்கிறேன். அந்த வார்த்தை எனக்கும் சொந்தம். என்னையும் ஜெனிப்பித்துட்டார். ஹலோ, ஏனென்றால் நான் அவருக்குள்ளே மரித்து அவரோடு அடக்கம் பண்ணப்பட்டு அவரோடு உயிரோடு எழுந்தேன். அவரோடு எழுந்திருக்கும் போது இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன்னு சொல்றது எனக்கும் சொல்லப்பட்ட வார்த்தை. கவனிங்க, 24, மாம்சமெல்லாம் புல்லை போலவும் மனுஷருடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவை போலவும் இருக்கிறது. புல் உலர்ந்தது, அதன் பூவும் உதிர்ந்தது. கர்த்தருடைய வசனமோ, எல்லாம் சொல்லுங்க, கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். உங்களுக்கு சுவிசேஷமாக அறிவிக்கப்பட்டு வருகிற வசனம் இதுவே. என்ன அற்புதம் பாருங்க. எல்லாம் புல்லை போல மறைஞ்சு போகிறது, ஆனால் கர்த்தருடைய வசனம் என்றென்றைக்கும் நிற்கிற வசனம். நீங்க புது சிருஷ்டியா இருக்கிறது என்கிறது இன்னும் ஏதோ இன்னைக்கு வர்ற ஃபீலிங்கு நாளைக்கு இல்லாத போற ஃபீலிங் கிடையாது. ஏதோ இன்னைக்கு பரவாயில்ல பிரதர், அங்கே போய் கொஞ்சம் அல்ல இல்லையா அல்லையான்னு சத்தம் போட்டோன்னு கொஞ்சம் நல்லா இருக்குது பிரதர், ஆனால் அடுத்த நாள் அப்படியே காற்று இறக்கி விட்ட மாதிரி ஆயிடுது. அப்படி அல்ல, இல்லை இல்லை, இது ஃபீலிங் கிடையாது. இது என்ன? இது எல்லாம் புல்லை போல ஒளிந்து போகிறது. கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். இன்று நான் உன்னை ஜனிப்பித்தேன் என்று கிறிஸ்துவை நோக்கி அவர் சொன்னபோது, கிறிஸ்துவை அவர் மறுபடியும் எழுப்பின போது, அல்லது கிறிஸ்துவை அவர் மறுபடியும் பிறக்கச் செய்த போது, புது சிருஷ்டியாக்கின போது, கிறிஸ்துவுக்குள்ளே நான் இருந்தேன். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான். தேவனுடைய வார்த்தை என்னையும் உங்களையும் பார்த்து சொல்லி இருக்கிறது, கிறிஸ்துவுக்குள்ளே இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன் என்று. புல்லை போல எல்லாம் ஒளிந்து போகிறது, ஆனால் நான் கிறிஸ்துவுக்குள்ளே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறேன் என்கிறது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அது ஒளிந்து போகாது. நான் புது சிருஷ்டியா இருக்கிறேன் என்கிறதை எதுவுமே மாற்ற முடியாது. இருக்கீங்களா?